ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, எந்த நேரத்தில் நமக்கு பிரச்சனைகள் இருக்குதோ, எந்த நேரத்தில் நாம் கீழே விழுந்து கிடக்கிறோமோ, எந்த நேரத்தில் வாழ்க்கையை முடிஞ்சிடுச்சுன்னு நாம் நினைக்கிறோமோ, அந்த நேரத்தில் எந்த மனுஷனும் எந்த சொந்தமும் உங்களை வந்து கை தூக்கி விடாது. அப்போ யார் வருவாங்க? கடவுள் மட்டுமே வந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு தருவாங்க. சில பேர் நினைக்கலாம், இல்லை எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா என் குடும்பம் நிற்கும், குடும்பம் நிற்கும், குடும்பம் நிற்காதுன்னு நான் சொல்லலை. ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறுவாங்க. ஆனால் கடவுளோ எந்த காரணத்தை கொண்டோ மாறவே மாட்டாங்க. ஒரு சின்ன ஸ்டோரி நான் படித்தேன், அதை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு பெரியவர் ஒரு முனிவர்கிட்ட போயிட்டு வாழ்க்கையை பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த முனிவர் சொன்னாங்க, வாழ்க்கைன்றது ஒரு மாயை, அந்த மாயையில் நீ போய் மாட்டிக்காத, பட்டும் படாமல் இரு அப்படின்னு. இல்லை, என்னோட சொந்தம், என்னோட மனைவி, என்னோட குழந்தைங்க எல்லாம் என் மேலே அன்பும் பண்பும் பாசமும் உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களே, அதை எப்படி நீங்கள் மாயைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு இவர் திருப்பி கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொன்னார், சரி இதை வந்து ஒரு சோதிச்சு பார்க்கலாமா, நீ தயாராக இருக்கியா அப்படின்னு முனிவர் கே சொல்கிறாரு. உடனே இவரோ சவாலுக்கு ஒத்துக்கிறாரு.
நான் ஒரு தூக்க மாத்திரை கொடுப்பேன், அது கிட்டத்தட்ட செத்து போன மாதிரி. நீ எனக்கு நைட்டு சாப்பிட்டு இந்த மாத்திரையை போட்டுக்கோ, போட்டுக்கிட்டு வழக்கம் போல் படுத்து தூங்கு. உனக்கு வந்து அடுத்த பதினெட்டு மணி நேரத்துக்கு உடம்புல உயிர் இருக்காது. அதுக்கப்புறம் நான் வந்து உனக்கு உயிர் கொடுக்குறேன், உனக்கு இது சம்மதமா? என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ செய் அப்படின்றாரு. இவருக்கு கொஞ்சம் பயம், சரி செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு இவரும் ஏற்றுக்கிறாரு. இது நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அன்னைக்கு வீட்டுக்கு வராங்க, சாப்பிட்றாங்க, அந்த மாத்திரை போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் அவர் வந்து படுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் அவங்க மனைவி, என்ன இது நம்ம வீட்டுக்காரர் இவ்வளோ தூரம் தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்லி எழுப்புறாங்க. அவர் படுத்து கிடக்கிறாரு. அதை பார்த்து எல்லாதோ செக் பண்ணுறாங்க, டாக்டர் கூப்பிட்றாங்க. அத்தனை பேர் சொல்லிட்டாங்க உயிர் போயிடுச்சு. சொல்லி வச்ச மாதிரி அந்த முனிவரும் வராரு. இது ஒரு கதை, நல்லா புரிஞ்சுக்கணும் கதை. முனிவர் வந்து ஓனும் அந்த அம்மா போய் அழுகுறாங்க, என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என் கணவர் வந்து நீங்கள் தான் காப்பாற்றணும், இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ வந்து அந்த அவரோட மனைவி கிட்ட முனிவர் சொல்கிறாங்க, சரி உங்கள் கணவரை நான் காப்பாற்ற தயார், ஆனால் உங்கள் கணவருக்கு பதிலாக யாராவது ஒரு உயிரை கொடுத்துட்டீங்கன்னா அந்த உயிரை இந்த மனுஷங்கிட்ட கொடுத்துட்டு இவரை உயிர் பிச்சிடுவேன், அடுத்தவங்க இறக்கணும், இது ஓகேனா நோ ப்ராப்ளம், யாராவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு. அழுதவங்க யாரோ இப்போ அழுவல. உடனே முனிவர்கிட்ட முனிவர் போயிட்டு இதெல்லாம் அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. யாரு? அந்த இறந்தவர், இறந்து போனதா நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா, அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. உடனே முனிவர் அந்த அவங்க மனைவி கிட்ட போயிட்டு, என்னங்க நீங்க உயிர் கொடுக்குறீங்களா, உங்க உயிரை அவருக்கு கொடுத்துடலாமா அப்படின்ன உடனே, இல்ல சாமி, நான் போயிட்டா என் பேரன் பேத்திய யாரு பார்த்துப்பாங்க, அதனால என்னோட உயிரை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, சரி அப்படின்னு அவங்க மகன் கிட்ட போய் கேட்குறாங்க, ஏப்பா நீ இவ்வளோ தூரம் அழுதியே உன்னோட உயிரை கொடுக்குறியா? இல்லை சாமி, எனக்கு மனைவி இருக்காங்க, குழந்தை இருக்காங்க, நான் வந்து எப்படி கொடுக்க முடியும்? நான் வந்து உழைச்சாதானே என்னோட குடும்பத்துக்கு காப்பாற்ற முடியும், என்னோட மனைவியை என்னோட குழந்தைங்களை அப்படின்னு.
அந்த மகனுடைய மனைவி, அதாவது அவரோட மருமக கிட்ட போய் கேட்குறாங்க, என்னம்மா நீ கொடுத்துட்றியா? இல்லை ரெண்டு குழந்தைங்களுக்கு யார் சாப்பாடு கட்டி கொடுப்பா, யார் படிக்க வைப்பா, யார் நல்லது கெட்டதெல்லாம் செய்வா, அதனால் என்னாலையும் முடியாது. அப்புறம் வந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காரணத்தை சொல்லி, அதுக்கப்புறம் முனிவர் வந்து நேராக அவர்கிட்ட போயிட்டு, மகனே எழுந்துரு அப்படின்னவொடனே அவர் எந்திரிச்சிட்டாரா. இதான்ப்பா, இதான் வாழ்க்கை, மாயைன்றது இதுதான். இதில் போய் விழுந்துடாத, விழுந்தா எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம், விழுந்தா எந்திரிக்க கூடாது. நாம் என்ன சொல்றேன்னா, குடும்பத்தை விட்டுட்டு சன்னியாசம் வாங்கிக்கோங்கலாம் சொல்லலை. எல்லாமே அளவோட இருந்தா எல்லாமே ரொம்ப சுகமா இருக்கும். அளவு மிஞ்சி போயிடுச்சுன்னா பிரச்சனை. கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏன் இப்படி நடக்குது? மனைவி எதிர்பார்த்த மாதிரி கணவன் இல்லைன்னா அங்கே கலாட்டா. அதே மாதிரி தான் இங்கே ஆப்போசிட். ஸோ எல்லா விஷயத்தையும் நாம் நமக்கு சொந்தம்னு நினச்சிக்கிட்டு நம்ம உரிமை செலுத்துகிறோம். அந்த உரிமை வைக்கும்போது தான் பிரச்சனைகள் அதிகரிக்குது. அப்போ உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களோ மாயையானா எஸ், ஏன்னா கடவுள் தான் அந்த மாயையும் படைச்சது. உனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் நிறைந்த ஒரு உலகத்தில் நீ இருக்க, இந்த கஷ்டத்தை எப்படி கடவுள் ஞானத்தை வச்சு நீ அடைய போற, தீர்க்க போற? இதுதான் வாழ்க்கையில் வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய சோதனை, ஒரு எக்ஸாமினேஷன். இதை சாமியை கும்பிட்றவனும் சாமியை கும்பிடாதவனும் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணாதான். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள். அப்போ நாம் தடுக்கி விழுந்துட்டோம் அப்படின்னா தூக்கி விடுறதுக்கு மனிதர்கள் இல்லை. இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனையோ சொந்த பந்தங்கள் இன்னைக்கு உங்களை புறக்கணிக்கிறாங்க. இந்த புறக்கணிப்பு அன்னைக்கு இல்லை. ஏன்னா அன்னைக்கு உங்ககிட்ட எல்லாமே இருந்தது, இன்னைக்கு எதுவுமே இல்லை. நான் சொன்னது சரியா தப்பா நீங்களே சொல்லுங்க. நம்ம எத்தனையோ பேருக்கு உதவிகள் செஞ்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு நாம் செஞ்சவங்க கிட்ட கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னா அவங்க நம்மளை ஏளனமாக பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவங்க நகர்ந்துடுவாங்க. ஸோ தூக்கி விட யாரும் இல்லை. எனக்கு அன்புன்றது ரொம்ப இல்லாமல் போயிடுச்சு. அப்போ கடவுள் ஒன்றே நமக்கு தேவையான அத்தனை உதவிகளும் செய்வாருன்ற மனநிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டா இந்த ஏமாற்றத்தில் இருந்து நீங்கள் வெளிவரலாம்.
உங்களோட ஒவ்வொரு குறைகளையும் தீர்ப்பவர், உங்களுக்கு ஒவ்வொரு நேரத்திலையும் உதவிகள் செய்பவர். எங்கெல்லாம் தலை குனிஞ்சிருக்கீங்களோ அங்க எல்லாம் தலை நிமிர்த்தி விடக்கூடிய மனிதரும் கடவுள்தான். நீங்க கடவுள்கிட்ட நெருக்கமா இருந்து பாருங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கையில வாழணுன்ற ஆசையே உங்களுக்கு அதிகரிக்கும். கடவுளோட தொடர்பு மனுஷனுக்கு இருக்கணும். கடவுளோட தொடர்பு ஒன்றே நம்ம வாழ்க்கையை மாற்ற வந்த சக்தி. அந்த சக்தியை நம்ம வேண்டான்னு சொல்றது கடவுள்கிட்ட நாம தொடர்பை ஏற்படுத்தாம இருந்தா. இங்க ஒரு பெரிய எனர்ஜெட்டிக் கிடைக்குது. அந்த எனர்ஜெட்டிக் வேணும் அப்படின்னா நீ கடவுள் கூட கை கோரு, நீ கடவுளையே நினை. ஒவ்வொரு வேலை செய்யும் போது கடவுளை நினை. ஒரு ஒரு சாப்பாடை உள்ள சாப்பிடும் போது கடவுளை நினை. ஒவ்வொரு மனுஷங்க மேல அன்பு செலுத்தும் போது கடவுளை நினை. உன்னுடைய ஒவ்வொரு நிலையில நீ சறுக்கி விடுறியா அப்பையும் கடவுளை நினை. ஒவ்வொரு இடத்துல நீ வெற்றி பெறுகிறாயா அப்பொழுதும் கடவுளை நினை. இறைவனை நினை மனமே. நினைக்காத ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு நிமிஷம் நம்ம நினைக்காம விட்டா கூட நாம ஏதோ ஒரு சக்திக்கு உட்பட்டுடுவோம். ஒரு நிமிஷம் நான் சொல்றது. அதுக்காக தினமும் நிமிஷத்துக்கு நிமிஷம் சாயப்பாவை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லல. அந்த உணர்வோட நீங்க ஒவ்வொரு நாளும் காலத்தை நடத்தணும். என்னமோ வாழ்ந்தோம் என்னமோ போனோம் அப்படின்றதுக்காக நம்ம பேச வரல. எப்படி வாழ்ந்தோம் எப்படி போனோன்றத மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம வாழ்க்கை முறை மாறணும். இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு கனவுகள் பற்றி பேசியிருக்க. மிகப்பெரிய அற்புதமான அதிசயம் நடந்த ஒரு மிராக்கல் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில். ஸோ மிராக்கல்ஸ் மூலமாக சாயப்பா நம்மளை தப்பான வழிக்கு போகாமல் அவரோட வழியில் வர வைப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்னும் எனக்கும் நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க, எங்கே நாங்கள் கொடுக்குற ஆடியோவை நீங்கள் கேட்கறதில்ல, மெசேஜை பார்க்கறதில்ல அப்படின்னு. ஸோ ரியலி வெரி சாரி. எந்தெந்த மெசேஜ் பார்க்கணுமோ ஆடியோஸ் கேட்கணுமோ அது கண்டிப்பாக சாயப்பா பார்க்க வைப்பாங்க. உங்கள் வேலை அனுப்புறது, நீங்கள் அதை அனுப்புங்க.
என்ன சாயப்பா தன்னோட குழந்தைங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன் இவர் அப்படி நினைக்கிறாரு? அவர் நம்ம மேல அதிகாரம் செலுத்தல. ஒரு ஸ்கூலில் ஒரு ஸ்டூடெண்ட்டை ஒரு டீச்சர் அடிச்சாங்க அப்படின்னா அதிகாரத்துக்கு அடிக்கல, அந்த மாணவன் தவறான வழியில போயிடக்கூடாதுன்றதுக்காக அக்கறையில். அதே மாதிரிதான் சாயப்பாவுக்கும் பெரிய அக்கறை நம்ம மேல இருக்கு. அவர் அதை தான் தன்னுடைய ஆசீர்வாதத்தின் மூலமா சரி பண்ணணும்னு நம்மளை நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம மனுஷங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதில் தான் முன்னோடியா நிற்கிறோம். கடவுளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதில் பின்னாடி போய் நிற்கிறோம். மனுஷங்களுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டனை கடவுளுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இந்த உலகமே அன்பு மயமா இருக்கும். மனுஷனுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். இந்த உலகத்தை வெறுப்பதற்கு காரணம், நீங்க எந்த மனுஷனை முன்னாடி கொடுத்தீங்களோ அந்த மனுஷன் உங்களுக்கு எதிராக திரும்பினா இன்னைக்கு சொல்லுவாங்க, சொந்த பந்தமா சொந்தங்களே வேஸ்ட்டுன்னு. ஏன்? ஒரு மனுஷன் அந்த சொந்தத்துல இருக்கிற மனுஷன் உங்க வாழ்க்கைய பத்தி ஒரு பாடத்தை கத்து கொடுத்ததால. சொந்தக்காரவங்க உதவி செய்ய மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். உத அப்ப நம்மளும் தப்பா தான் நினைக்கிறோம். சொந்தக்காரனா உதவிதான் செய்யணும். நம்ம எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு பாத்தீங்கல்ல? எனக்கெல்லாம் யாரும் எந்த உதவியும் செஞ்சதே இல்லை தெரியுமான்னு அக்கறையா நம்ம அவங்க மேல பழி சுமத்துறோம். ஏன் அவங்க உதவி செய்யணும்? சொந்தம்னா உதவி செஞ்சுதான் ஆகணுமா? நான் ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணி தான் பேசுவேன். அப்போ அவங்க உதவி செய்யற அளவுக்கு நாம ஏன் சரியா வாழலை? அது நம்ம தப்பு தானே. அதை நாம இங்க ஒத்துக்கணுமா இல்லையா? இப்படிதான் நம்மளோட வாழ்க்கைய வீணாக்கிக்கிறோம். ஒன்று, யாருடைய கண்ட்ரோல்லையே போய் உக்காந்துக்கிறோம், இல்லாட்டி மற்றவங்களை கண்ட்ரோலில் எடுத்துக்கிறோம். இது ரொம்ப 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 தவறான விஷயங்களை நம்ம தொடர்ந்து கடைப்பிடிச்சிக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறோம் இந்த விஷயத்த. இது மூலமாக நீங்கள் என்ன சாதிச்சீங்க? எதுவும் கிடையாது. இது மூலமாக நீங்கள் வேதனையாக தான் அனுபவிக்கிறீங்க. இந்த வேதனை தான் உங்கள் வாழ்க்கையை ஒரு வெறுப்பான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது.
நம்ம இந்த பிறவியை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோன்றது யாருக்கும் தெரியல. மனித பிறவி இருக்கிறதுலே கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆனது தான் அந்த மனித பிறவி. ஒரு மனுஷன் ஞானம் அடையிறதும் முக்தி அடையிறதும் இந்த மனித பிறவில மட்டும்தான். வேற எந்த பிறவிக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுக்கல. ஆனா இந்த மனுஷ பிறவியை ஏன்டா எடுத்தோன்னு நம்ம நொந்துக்கிறோம் பாத்தீங்களா? அங்கதான் மனுஷன் நிக்கிறான். எப்போ உனக்கு சிறப்பான வாழ்க்கைய நீ வாழணுன்றதுக்காக மனித பிறவியை கடவுள் கொடுத்தா, இந்த மனித பிறவி வேண்டான்னா வேற எந்த பிறவியை நம்ம தேர்ந்தெடுப்போம்? சிந்திக்கக்கூடிய பழக்கம், பக்தி செலுத்தக்கூடிய பழக்கம், ஞானத்தை அடையக்கூடிய பழக்கம் அத்தனையும் இந்த மனித பிறவியில மட்டும்தான். எந்த மிருகமாவது சிரிக்குதா? இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்ப எந்த பிறவியில இருக்கக்கூடிய உயிரினங்களும் இதை பத்தி நினைக்கல. ஆனா மனித பிறவி மட்டும் இதை பத்தி நினைக்கிறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல் பிறவி. மனுஷனுக்கு எல்லாமே தன்னை விட்டு போனதுக்கு அப்புறம்தான் இதெல்லாம் நம்ம இழந்துட்டோமே நினைக்கிறான். இருக்கும்போது அலட்சியப்படுத்துறான். இது மனுஷனுடைய மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம். மனைவியை கண்ணா பின்னான்னு திட்டுறான், அடிக்கிறான், உதைக்கிறான். மனைவி அந்த பக்கம் போயிட்டாங்க அப்படின்னா பத்து நாள்ல கூட ஐயாவால இருக்க முடியல. உடம்பு கெட்டு போகுது, மனசு கெட்டு போகுது, புத்தி கெட்டு போயிடுது, வேலைக்கு போறதில்ல, எதுவும் பண்றதில்ல. இருக்கும்போது அடிமையா நடத்துறவ இல்லாதப்பதான் அந்த அருமை தெரியுது. ஸோ எல்லாருமே பட்டு திருந்தணும்னா என்னைக்கு நாமளோட புத்திய கடவுளோட திசைக்கு திருப்ப முடியும்? கணவன் மனைவி சந்தோஷமா இருக்காங்க, இந்த வாழ்க்கை கிடைச்ச கடவுளுக்கு நன்றின்னு குடும்பத்தோட யாரும் சொல்ல தயாரா இல்லை. நம்ம நிறைய ஆசைப்படுறோம், ஆனா ஆசைப்படுறத தக்க வச்சுக்கிறோமா? பாருங்க, இந்த காதலிக்கிறவங்க எனக்கு மட்டும் இவர் கிடைச்சிட்டாருன்னா போதும் அப்படின்னு இவரும் நினைப்பாரு, அவங்களும் நினைப்பாங்க. அதான் ஆணும் நினைப்பாங்க, பெண்ணும் நினைப்பாங்க. சரி, கடவுளோட புண்ணியத்துல சேர்ந்தாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, வாழக்கூடிய வாழ்க்கையும் வாழ ஆரம்பிச்சிடுங்க. ஏன் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கசக்குது? அப்போ ஆசை வச்சதை தக்க வச்சுக்க முயற்சி பண்ணல. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கசக்குதுன்னா அப்போ மனசு வேற எதுக்கோ ஒன்று ஆசைப்படுது.
அதை அடையணும்னு நினைக்குது. அதை அடையிறதுக்குள்ள இது பிரிஞ்சு போயிடுது. அது கிடைச்சதுக்கப்புறம் பழசை தேடுறோம், எப்படியெல்லாம் வாழ்க்கையை விட்டுட்டோமே அப்படின்னு. ஸோ ஒரு விஷயத்த சொல்கிறேன், இழந்ததை பற்றி இன்றைக்கும் நீங்கள் கவலைப்படுறீங்கன்னா நீங்கள் அதை தக்க வச்சுக்கல, அதனால் அதை இழந்துட்டு தான் அர்த்தம். நானும் லைஃப்பில் பத்து விஷயத்தில் பத்து இழந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு விஷயத்துக்காக தான் ஃபீல் பண்ணுவேன். மீதி அஞ்சு விஷயத்துக்கு நான் ஃபீல் பண்ணலை. ஏன்னா நான் இழக்கலை, என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்னா நான் அதை இழக்கலைன்னு அர்த்தமாயிடாது. உங்கள் கணவர் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா அது தேவையில்லை. நீங்கள் அவரை தூக்கி எறிஞ்சிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை. ஸோ நடந்து முடிஞ்சதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, பேசக்கூடாது. இருந்தாலும் மறுபடியும் எந்த ஒரு இழப்பும் நம்மளுடைய நடவடிக்கையால் அதை இழந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்கிறேன். ஒவ்வொரு தடவை இழக்கிறோம், அதை நினச்சி அழுவுறோம், மறுபடியும் வேற ஒன்று கிடைக்குது, அதில் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்கும், அதுலேயும் மறுபடியும் இழந்து போயிடுது, கையை விட்டு போயிடுது, மறுபடியும் நாம் ஃபஸ்ட்லேருந்து வரோம். அப்போது பட்டு தான் நான் திருந்துவேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த கலியுகம் எத்தனை வருஷம் இருக்குமோ அத்தனை வருஷமும் நீங்கள் இந்த பிறவி, மனித பிறவி எடுத்தே ஆகணும், வேற வழியே இல்லை. இதுக்கப்புறம் எந்த பிறவியும் கிடையாது, இதுதான் லாஸ்ட்டு. சில பேர் சொல்லுவாங்க, அடுத்த பிறகு நான் காக்காவை பிறக்க போகிறேன், கொக்குவை பிறக்க போகிறேன்னு. அதெல்லாம் அதெல்லாம் பல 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 தாவரமாக பிறந்தோம். அது இது இது கொஞ்சம் பெரிய கணக்கு, இதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இப்போதைக்கு இல்லை. இல்லை லாஸ்ட்டு மனித பிறவி. அப்படி நாலரை லட்சம் வருஷமும் நீ மனித பிறவியில் மா பிறக்கணும் அப்படின்னா இருக்கிற அத்தனை துன்பத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்க தயாருன்னா எதையுமே சட்டை பண்ண வேண்டாம். நீ தொடர்ந்து என்ன என்ன இப்போ செஞ்சிட்ருக்கியோ அதை செய். ஸோ இதெல்லாம் நம்ம என்னைக்கு மனசை திறந்து உள்ள வாங்கிக்கிறோமோ அன்னைக்கு தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக தாக்கம் அதிகரிக்கும். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, எனக்கு ஒரு நல்ல நண்பன் இருந்தா என்னை ஏமாத்திட்டான், மறுபடியும் ஒரு நல்ல நண்பன் வந்தா அவனும் என்னை ஏமாத்திட்டான், இப்படிதான் என் வாழ்க்கையில யாருமே எனக்கு கூடவே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு.
இந்த மாதிரியான ஏக்கங்களே தேவையே இல்லைன்ற நான். அதுக்காக நம்ம ரோபோட்டிக்காக இருக்கணும்லாம் இல்லை. நமக்கும் அன்பு, பாசம், அக்கறை, இரக்கம் எல்லாமே இருக்கு. உங்க அன்பு இரக்கம் ஒரு பர்டிகுலர் பர்சன்ஸ் மேலே இருந்துருச்சுன்னா அது உங்களுக்கு ஆபத்து. அதே அன்பு இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை மக்களுக்கு கொடுத்து பாருங்க, நீங்க சந்தோஷமா சீரும் சிறப்புமா இருப்பீங்க. உங்களை அசைக்க யாராலையும் முடியாது. அன்பை அதிகமாக கொடுக்கணும் வாழ்க்கை நல்லா இருக்கும். அன்பை ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்தா வாழ்க்கையில கண்டிப்பா பிரச்சனைகள் அதிகரிக்கும். அப்போ அன்பை எல்லார் மேலையும் வைக்கணும். அதுதான் கடவுளை நாம் அடையும் எளிய வழி. கடவுள்கிட்ட தொடர்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கடவுளோட சிந்தனையில இருக்கிறவங்க எப்படிப்பட்ட மனநிலையில இருப்பாங்கன்னா அந்த அன்பை எல்லோரும் மேலையும் வைப்பாங்க. நண்பன் எதிரி எந்த வேறுபாடும் இல்லாம இருப்பாங்க. அதே நேரத்துல மாயை அப்படின்ற ஒரு இடத்துல உட்காரவும் மாட்டாங்க. யாராவது இணுக்க இணுக்க பேசினா கூட அதுக்கு மயங்க மாட்டாங்க. யாராவது ரொம்ப கேவலமா பேசினா கூட அதுக்கு வருந்தவும் மாட்டாங்க. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நாளையிலேருந்து துன்பமே இல்லை. நீங்க யார் மேலேயும் பொறாமப்பட மாட்டீங்க, யாரையும் மனதார திட்ட மாட்டீங்க. நாளையில இருந்து உங்க வாழ்க்கை அமைதியா இருக்க போகுதுன்னா நீங்க விரும்புவீங்களா, விரும்ப மாட்டீங்களா? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. விரும்புவோம் தானே? கண்டிப்பா இந்த லைஃபுக்கு தானே நம்ம போராடிட்டு இருக்கோம். அப்போ போராடக்கூடிய வாழ்க்கைய அந்த போராட்டத்தின் மூலமா அதை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஏன் துணிஞ்சு போராட மாட்டேன்றீங்க? ஏன் எல்லோரும் மேலேயும் அன்பு வைக்க மாட்டேன்றீங்க? ஏன் பர்டிகுலர் மனுஷன் மேல மட்டும் அன்பு வைக்கிறீங்க? நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்த உலகம் வேற, இப்ப இருக்கிற உலகம் வேற. நாம தாத்தா பாட்டி ஆனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய உலகம் வேறையா மாறிடும். அதுதான் இங்க வைக்கக்கூடிய பெரிய எக்ஸாம். அவன் இருக்கான், இவன் இருக்கான், நான் ஏன் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அவனுடைய வழி வேற, உன் வழி வேறன்ற விஷயத்தை யாரும் ஏற்க மறுக்கிறோம். அவன் ஏமாத்துறான், வாழ்ந்து தானே இருக்க, நான் மட்டும் ஏமாத்தக்கூடாதா, இந்த சின்ன விஷயத்துக்கு நான் ஏமாத்தக்கூடாதா அப்படின்னு நம்ம சாதாரணமா அதை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அவன் எவ்வளோ பெரிய பொய்ய சொல்றான், நான் ஒரு சின்ன பொய் தானே சொன்னேன், அவன் எவ்வளோ பெரிய பொய்ய சொன்னான்ற சொல்றீங்களே, அவனும் ஆரம்பிச்சது ஒரு சின்ன பொய்யின் மூலமா. இன்னைக்கு அவன் அவ்வளோ பெரிய பொய்ய பேச ஆரம்பிச்சிருக்கான். இது நமக்கு தெரியல. யாராரோ எவ்வளவோ பொய் சொல்றாங்க, யாராரோ எவ்வளவோ ஏமாத்துறாங்க. நான் இவ்வளோ ஏமாத்துறதால எனக்கு என்ன பெருசா கஷ்டப்பட போறேன் நானு? இதுதான் எல்லா மனுஷங்களுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய வார்த்தைகள். இதுதான் தவறு. ஏன்னா அந்த உலகம் அப்படிதான் காட்டும். கெட்டவனுக்கு மட்டும்தான் இந்த உலகம் அப்படின்ற மாதிரி ஒரு மாயை தோற்றத்தை நிறைய மனிதர்கள் உண்டு பண்ணிட்டாங்க. நிறைய மனிதர்கள். சிலர் மட்டும்தான் வேண்டாப்பா, எனக்கு என்ன கிடைக்குதோ, உண்மை பேசுனா, ஏமாத்தாம இருந்தா எனக்கு என்ன கிடைக்குதோ எனக்கு அதுவே போதும் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த சிலர்ல நாமளும் ஒருவரா இருந்தா என்ன தப்புன்னு கேட்கிறேன். அப்ப சின்ன சின்ன விஷயத்துக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் உங்க மனசுல ஒரு சபலத்தை ஏற்படுத்தக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு மனுஷனை மிக பெரிய தோல்வியை சந்திப்பதற்கு சரிசமமா இருக்குது. இன்னொரு விஷயமும் சொல்லணும். இந்த கையில காசு இருந்தாதான் மதிப்பாங்க. நான் அன்னைக்கு கையில அத்தனை காசு வச்சிருந்தேன், அன்னைக்கு மதிச்சாங்க, இன்னைக்கு நாலு காசு இல்லை மதிக்கல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. நீங்க உலகத்தை புரிஞ்சுக்கிறது சரி, காசு இருந்தாதான் மதிப்பாங்கன்னு. ஆனா காசு தான் வாழ்க்கைன்னு நீங்க நினைச்சு அதை நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நடந்த கஷ்டங்கள் உங்க அனுபவத்தை ஏற்படுத்த, உங்களை சிதைக்க இல்லை. உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட தண்டனைகள் வாழ்க்கைய புரிய வைக்க. காசு இருந்தாதான் மதிப்பாங்கன்னா நீங்க காசுக்கு வாக பின்னாடி போக வேண்டாம். நீங்க அவங்கவுங்க அவங்கவுங்க நிலையில இருங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இதுதான். எவ்வளோ காசு இருந்தாலும் கோடீஸ்வரனா இருந்தாலும் அவனுக்கு உடம்புல நோயின்னு ஒன்று வந்துடுச்சுன்னா அவன் அந்த நோய்க்கு பயந்து தான் ஆகணும். அது புரியுதா உங்களுக்கு? அதனால காசினால மட்டும் எதையோ நாம வாங்கிட முடியாது. இதையெல்லாம் நாம தீர்க்கமா நம்பணும். மாயைனா என்ன, இந்த உலகம்னா என்ன, மனிதர்கள்னா என்ன, தெய்வம்னா என்ன, எந்த தொடர்பு இருந்தா நம்ம வாழ்க்கையில ஜெயிப்போம், இதை எல்லாத்தையும் ஆற அமர யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். நீங்க சரியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இது ஏற்ற காலமா அமையுதுன்னு உங்க மனசுக்குள்ள சாயப்பா புகுத்துவார் பாருங்க. அதுதான் மிக சிறந்த பதில் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.